தீர்க்கதரிசியான எலிசாவின் மேல் அதிக மரியாதை கொண்ட பெண்ணாக இவள் அறியப்படுகிறாள். இவளுடைய பெயர் வேதாகமத்தில் கொடுக்கப்படவில்லை என்றாலும் இவளின் செயல்களும் இவளுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களும் இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. யார் இவள்? கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இவளும் இவள் கணவரும் மிகவும் செல்வமுடையவர்களாக இருந்தாலும் தாழ்மை உள்ளவர்களாகவும் நம் தேவனை உண்மையோடு வழிபடுகிறவர்களாகவும் இருந்தனர். இவர்களுக்கு குழந்தை இல்லை. எல்லாரையும் அன்போடு உபசரிக்கிற ஸ்திரீயாகவும் கணவனிடத்தில் உத்தரவு கேட்டு யாவற்றையும் செய்கிற பண்புள்ள ஸ்திரீயாகவும் இவள் அறியப்படுகிறாள். தீர்க்கதரிசியான எலிசாவையும் இவளும் இவள் கணவனும் அன்போடு உபசரித்தார்கள். எலிசாவிற்கு பணிவிடை செய்வதில் இருவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. தன் கணவரை விட வயதில் மிகவும் சிறியவளாக காணப்பட்டாலும் இவளுடைய உபசரிக்கிற பண்பில் உயர்ந்த எண்ணம் கொண்டவளாகவே காணப்பட்டாள். எலிசாவை இவள் பார்த்தபோது இவர் தேவனுடைய தாசர் என்று அறிந்து கொண்டாள். எலிசாவை தன் வீட்டிற்கு அழைக்க முடிவு செய்கிறாள். வெகு தூரம் பயணம் செய்து களைப்படைந்திருந்த தீர்க்கதரிசியை வருந்தி தன் வீட்டிற்கு போஜனம் பண்ண அழைக்கிறாள். அப்படியே எலிசா பயணப்பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவார். ஒரு நாள் இவள் தன் புருஷனிடத்தில், இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். நாம் மெத்தையின் மேல் ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையையும் நாற்காலியையும் குத்துவிளக்கையும் வைப்போம். அவன் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றாள். ஒரு சிறிய அறையை எலிசாவிற்காக இவர்கள் கட்டி எழுப்பினதில் இவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இவளுடைய அன்பும் உபசரிப்பும் பணிவிடையும் எலிசாவிற்கு மிகவும் ஆச்சரியமாயிருந்தது. அதை காட்டிலும் மிகவும் சந்தோஷமாயிருந்தது. அவளுடைய அன்பிற்கு பிரதியுத்தரமாக ஏதாவது அவளுக்கு செய்ய வேண்டும் என்று எலிசா விரும்பினார். ஒரு நாள் அவர் அங்கே வந்து அந்த அறை வீட்டிலே தங்கி அங்கே படுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது எலிசா தன் வேலைக்காரனாகிய கேயாசியை நோக்கி, இந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றார். அவளை அழைத்து கொண்டு வந்தான். அவள் அவனுக்கு முன்பாக நின்றாள்.
அவன் கேயாசியை பார்த்து, இதோ இப்படிப்பட்ட சகல சலக்கரணையோடும் எங்களை விசாரித்து வருகிறாயே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ராஜாவினிடத்திலாவது சேனாதிபதியினிடத்திலாவது உனக்காக நான் பேச வேண்டிய காரியம் உண்டோ என்று அவளை கேள் என்றான். அதற்கு அவள், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் என்றாள். பாருங்கள், தன் குறைவை கூட நிறைவான எண்ணத்தோடு பார்க்கக்கூடிய பண்பு கொண்டவளாக இவள் காணப்படுகிறாள். இவளுடைய அன்புக்கும் பணிவிடைக்கும் பிரதியுத்தரமாக ஏதாவது இவளுக்கு செய்ய வேண்டும் என்று எலிசா முடிவு செய்தார். அவளுக்கு செய்ய வேண்டியது என்னவென்று கேயாசி அவன் கேட்டதற்கு அவன், அவளுக்கு பிள்ளை இல்லை, அவள் புருஷனும் பெரிய வயதுள்ளவன் என்றான். அப்பொழுது அவன், அவளை கூப்பிடு என்றான். அவளை கூப்பிட்ட போது அவள் வந்து வாசற்படியிலே நின்றாள். அப்பொழுது அவன், ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் என்றான். அதற்கு அவள், ஏது, தேவனுடைய மனுஷனாகிய என் ஆண்டவனே, உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றாள். வறட்சியான இவள் வாழ்க்கை இவள் நற்குணத்தினால் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் மாறினது. இந்த ஸ்திரீ கற்பம் தரித்து எலிசா தன்னோடே சொன்னபடி ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் ஒரு குமாரனை பெற்றாள். தன்னுடைய ஊழியக்காரனாகிய எலிசாவை பணிவோடு கவனித்து கொண்டது நிமித்தமாக கர்த்தர் அவளுக்கு கொடுத்த வெகுமதி. தாய்மையின் பாக்கியத்தை பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருந்தாள். அந்த பிள்ளை வளர்ந்தான். சிறுவன் தன் தகப்பனோடு வயலுக்கு செல்வான். அப்படியாய் ஒரு நாள் அவன் அறுப்பறுக்கிறவர்களிடத்திலிருந்து தன் தகப்பனண்டைக்கு போயிருந்தான். அப்பொழுது தன் தகப்பனை பார்த்து, என் தலை நோகிறது, என் தலை நோகிறது என்றான். அப்பொழுது அவன் வேலைக்காரனிடத்தில், இவனை இவன் தாயினிடத்தில் எடுத்துக்கொண்டு போய்விடு என்றான். அவனை எடுத்து அவன் தாயினிடத்தில் கொண்டு போன போது அவன் மத்தியானம் மட்டும் அவள் மடியிலிருந்து செத்து போனான். அவள் இருதயம் உடைந்திருந்தாலும் அவள் நம்பிக்கை உடையாமல் இருந்தது. அப்பொழுது அவள் ஏறி போய் அவனை தேவனுடைய மனுஷனுடைய கட்டிலின் மேல் வைத்து அவன் வைக்கப்பட்ட அறையின் கதவை பூட்டினாள். தன் துக்கத்தை மறைத்து தன் நம்பிக்கையை செயல்படுத்தினாள். தன் புருஷனிடத்தில் ஆள் அனுப்பி, நான் சீக்கிரமாய் தேவனுடைய மனுஷன் இருக்கும் இடம் மட்டும் போய் வரும்படிக்கு வேலைக்காரரில் ஒருவனையும் ஒரு கழுதையையும் எனக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்ல சொன்னாள். அப்பொழுது அவன், இது அமாவாசையும் அல்ல, ஓய்வு நாளும் அல்லவே, நீ இன்றைக்கு அவரிடத்தில் போக வேண்டியது என்ன என்று கேட்க சொன்னான். அதற்கு அவள், எல்லாம் சரிதான், நான் போக வேண்டியிருக்கிறது என்று சொல்லி அனுப்பி கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் வேலைக்காரனை நோக்கி, இதை ஓட்டி கொண்டு வா, நான் உனக்கு சொன்னால் ஒழிய போகிற வழியில் எங்கும் ஓட்டத்தை நிறுத்தாதே என்று சொல்லி புறப்பட்டு கர்மேல் பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்திற்கு போனாள். தேவனுடைய மனுஷன் தூரத்திலே அவளை வரக்கண்டு தன் வேலைக்காரனாகிய கேயாசியை பார்த்து, அதோ சூனேமியாள் வருகிறாள், நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி, நீ சுகமாயிருக்கிறாயா, உன் புருஷன் சுகமாயிருக்கிறானா, அந்த பிள்ளை சுகமாயிருக்கிறதா என்று அவளிடத்தில் கேள் என்றான். அவள் சுகந்தான் என்று சொல்லி பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து அவன் காலை பிடித்து கொண்டாள். அப்பொழுது கேயாசி அவளை விலக்கிவிட வந்தான். தேவனுடைய மனுஷன் அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாயிருக்கிறது, கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார் என்றான். அப்பொழுது அவள், நான் என் ஆண்டவனிடத்தில் ஒரு குமாரனை வேண்டும் என்று கேட்டதுண்டோ? எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று நான் சொல்லவில்லையா என்றாள். அப்பொழுது அவன் கேயாசியை பார்த்து, நீ உன் இடையை கட்டி கொண்டு என் தடியை உன் கையில் பிடித்து கொண்டு வழியில் ஒருவனை சந்தித்தாலும் அவனை வினவாமலும் உன்னை ஒருவன் வினவினாலும் அவனுக்கு மறுமொழி சொல்லாமலும் போய் என் தடியை அந்த பிள்ளையின் முகத்தின் மேல் வை என்றான். பிள்ளையின் தாயோ, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள். அப்பொழுது அவன் எழுந்திருந்து அவள் பின்னே போனான். கேயாசி அவர்களுக்கு முன்னே போய் அந்த தடியை பிள்ளையின் முகத்தின் மேல் வைத்தான். ஆனாலும் சத்தமும் இல்லை, உணர்ச்சியும் இல்லை. ஆகையால் அவன் திரும்பி அவனுக்கு எதிர்கொண்டு வந்து பிள்ளை விழிக்கவில்லை என்று அவனுக்கு அறிவித்தான். எலிசா வீட்டிற்குள் வந்தபோது இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான். உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து கிட்டே போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்கள் அவன் கண்களின் மேலும் தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகளின் மேலும் படும்படியாக அவன் மேல் குப்புறப்படுத்து கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புறப்படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை 7 தரம் தும்மி தம் கண்களை திறந்தான். அப்பொழுது அவன் கேயாசியை கூப்பிட்டு, அந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றான். அவளை அழைத்து கொண்டு வந்தான். அவள் அவனிடத்தில் வந்தபோது அவன், உன் குமாரனை அழைத்து கொண்டு போ என்றான். அப்பொழுது அவள் உள்ளே போய் அவன் பாதத்திலே விழுந்து தரை மட்டும் பணிந்து தன் குமாரனை எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். இவள் நம்பிக்கை, இவள் விசுவாசம் ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் இவளுக்கு கொடுத்தது. இவள் வாழ்க்கையில் நடந்த இரண்டாம் மிகப்பெரிய அதிசயம். தேவன் இவளை விசுவாசத்தின் தாயாக வேதாகமத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தவே இந்த துன்பம் இவளுக்கு அனுமதிக்கப்பட்டது.
எலிசா தன் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய ஸ்திரீயை நோக்கி, நீ உன் வீட்டாரோட கூட எழுந்து புறப்பட்டு போய் எங்கேயாயிலும் சஞ்சரி, கர்த்தர் பஞ்சத்தை வருவிப்பார், அது 7 வருஷம் தேசத்தில் இருக்கும் என்று சொல்லியிருந்தான். அந்த ஸ்திரீ எழுந்து தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தையின்படி செய்து தன் வீட்டாரோடு கூட புறப்பட்டு பெலிஸ்தரின் தேசத்தில் போய் 7 வருஷம் சஞ்சரித்தாள். 7 வருஷம் சென்ற பின்பு அவள் பெலிஸ்தரின் தேசத்தை விட்டு திரும்ப வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவினிடத்தில் முறையிடும்படி போனாள். அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரனாயிருந்த கேயாசியுடனே பேசி, எலிசா செய்த அதிசயங்களை எல்லாம் நீ எனக்கு விவரமாய் சொல் என்றான். செத்து போனவனை உயிர்ப்பித்தார் என்பதை அவன் ராஜாவுக்கு அறிவிக்கிற போது, இதோ அவன் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய அந்த ஸ்திரீ வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவினிடத்தில் முறையிட்டாள். அப்பொழுது கேயாசி, ராஜாவாகிய என் ஆண்டவனே, இவள்தான் அந்த ஸ்திரீ, எலிசா உயிர்ப்பித்த இவளுடைய குமாரன் இவன்தான் என்றான். ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு அவள் அதை அவனுக்கு விவரித்து சொன்னாள். அப்பொழுது ராஜா அவளுக்கு ஒரு பிரதானியை நியமித்து அவளுக்கு உண்டானதை எல்லாவற்றையும் அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல் இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய் என்றான். இவளின் நற்குணம், இவளின் விசுவாசம் இவள் இழந்ததை மறுபடியும் இவளுக்கு திருப்பி கொடுத்தது. விசுவாசமும் பிறரை அன்பாக உபசரிக்கிற குணமும் நல் மனசாட்சியும் நிறைவான எண்ணங்களும் தாழ்மையான நற்குணமும் கர்த்தர் மேலிருந்த பக்தியும் இவள் வாழ்க்கையில் அதிசயத்தை காண செய்தது. சூனேமியாளின் நற்குணங்களை நமதாக்கிக் கொள்வோம். சூனேமியாளின் வாழ்வு நற்சாட்சியாய் நம் வாழ்க்கையில் அமையட்டும். சூனேமியாள் போல நம்மையும் தரை மட்டும் தாழ்த்துவோம். எலிசா போல ஜெபித்து பலரையும் உயிர்ப்பிப்போம். கர்த்தர் நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக.